En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்னைக்கு வந்து ஒரு திரைப்படத்தில் ஒரு நடிகர் தன்னுடைய நடிப்பால் ஒரு பேரையும் புகழையும் தக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை விட பெரிய வேடிக்கைன்னா, ஒருத்தர் அறிமுகமான உடனேயே அவர் தன்னுடைய நடிப்பால் மக்கள் மத்தியில் இடம்பெறதுங்கிறது அதை விட கஷ்டம். இப்போ அப்படி ஒரு நடிகர் வரும்பொழுது இவர் கமல் ரேஞ்சுக்கு வருவார், இவர் ரஜினி ரேஞ்சுக்கு வருவார்னு சொல்லி இப்படியே பேசி பேசி உசி பேத்தி அவரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி போடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சமீபத்தில் ஒரு நடிகர் ஸ்ரீகாந்த், அவர் வந்து முதல் படம் ரோஜா கூட்டம் நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து அவர் வந்து ஏப்ரல் மாதத்திலே மனசெல்லாம், பார்த்திபன் கனவு அப்படிங்கிற ஒரு படங்கள்ல எல்லாம் நடித்தார். இந்த பார்த்திபன் கனவு வந்து விருதும் வாங்கி கொடுத்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகர் ஆரம்ப காலத்தில் தன்னுடைய திருமண வாழ்க்கையே ஒரு சர்ச்சையில் தாங்க இருந்துச்சு. சரி, இது அவருடைய பர்சனல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் தோல்வி அடைஞ்சிருச்சு. அதனால அவருடைய வா நிலைமையே என்ன ஆகி போச்சு அப்படின்னா, தனிமையை அதிகமாக அவருக்கு ஏற்படுத்தி போச்சு. இந்த தனிமை அவரை வந்து பல வழிகளில் ஒரு மாதிரி மனுஷனையே மன அழுத்தத்துக்கு உட்படுத்துது பார்த்தீங்களா. அந்த மன அழுத்தத்தினாலே ஒரு வழியோ அவருக்கு சரியான படங்கள் கிடைக்கல. இன்னொரு விஷயம், நடிகர்கள் எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா தனக்குன்னு ஒரு ட்ரெண்டை ஏற்படுத்திக்கிடுவாங்க. நல்ல கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற சிறப்பான ஒரு டைரக்டரை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் அவர் அந்த மாதிரிலாம் இவர் தேர்ந்தெடுக்கவே இல்லைங்க. அவர் தனக்கு வர்றதை வச்சு அப்படியே படத்தை வச்சு நடிச்சுக்கிட்டு இப்படி போய்கிட்டு இருந்தார். ஒரு காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் இவர் மறந்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்பொழுது என்ன நினைக்கிறாருன்னா, சின்ன சின்ன குறும்படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சார். விளம்பரங்கள் இப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு ஒரு தயாரிப்பாளர் அறிமுகமாகிறார். அவர் ஒரு படமும் எடுக்கிறார். அப்படி கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு மீதி பணத்தை கேட்கப்படும் பொழுது என்ன சொல்றாருன்னா, நான் கொஞ்சம் அப்புறம் தர்றேன், இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தரேன் அப்படின்னு கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போனது. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, இந்த நடிகர்கள் வந்து மது போதையில் இருக்கிறது வாஸ்தவம் தான். அதாவது வந்து அவங்க ஷூட்டிங் முடிஞ்சு வந்து நைட்டு வந்து விஸ்கியோ பிராண்டியோ ஏதோ ஒன்று சாப்பிடுவாங்க. அது அவங்களுடைய பர்சனல், அது நமக்கு தேவையில்லை. இந்த மது போதை இதுவே தப்பு தாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் வந்து ஒரு புதிய பழக்கத்தை அவருக்கு ஏற்படுத்தி விட்டார். என்ன, ஸ்ரீகாந்துக்கு வந்து ஒரு பார்ட்டிக்கு கூட்டு வச்சு அவருக்கு வந்து ஒரு போதை, அதாவது விஸ்கி பிராண்டி இல்லாமல் வேற ஒரு போதையை கொடுக்குறார். அந்த போதைக்கு இவர் அடிமையாயிட்டார். அதனால இவருடைய புகழும் பேரும் எல்லாமே இன்னைக்கு கெட்டு போச்சு. பார்த்தீங்களா? இந்த போதையினால ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர் தன்னுடைய இமேஜையே கெடுத்துக்கிட்டார் பாருங்க. சரி, இதே மாதிரி இவரோட சேர்ந்து இன்னொரு நடிகரும் அதுல ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை வந்து என்ன பண்ணிச்சுன்னா, அந்த போதை தடுப்பு சட்டத்தின் கீழே இருக்கிற எல்லாரையுமே யார் யார் இதில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி உடனுக்குடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் இவர் அரெஸ்ட் பண்ணோடனே இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு நடிகரும் அதில் மாட்டியிருக்கிறார். இதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு செய்தியெல்லாம் வருது. போதையினால என்ன பண்ணுவாங்க, சில பேர் போய் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு வந்து என்ன செய்வாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் அப்படியே போதையில் வீட்டில் போய் படுத்து எந்திரிச்சிட்டு மறுநாள் என்ன செய்வாங்க, எதுவுமே நடக்காத மாதிரி காலையில் எழுந்திரிச்சு அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு ரகம், இது விட்டுருங்க. ஆனால் இதை விட பெரிய வேடிக்கை என்னன்னா, இதை விட பெரிய போதை, ராஜ போதை மாதிரி அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் சாமானிய மக்கள் பக்கத்திலே போக முடியாதுங்க. நிறைய காசு இருக்கிற ஆள் தான் அதை போக முடியும். இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பார்த்தீங்கன்னா நடிகர் பாருங்க, அவர் தன்னுடைய இமேஜை பூரா கெடுத்துக்கிடுச்சு, தன்னுடைய புகழ் பூரா போச்சு. இப்போ இன்னைக்கு ஜெயிலில் அவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கார். தான் குடும்பத்தை பிரிஞ்சு தான் பிள்ளைகளை பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு அவர் இருக்கலாம் இல்லையா? இது வந்து இதே மாதிரி தாங்க எல்லாருமே. ஒரு மனிதன் இந்த போதை பழக்கத்தினால என்ன ஆகி போயிருதுன்னா, அவன் தான் குடும்பத்தோட ஒன்றிக்காம, தன்னுடைய மனைவியோட அன்பு பாராட்டாம, தான் குழந்தைகளோட பேசாம, அன்பு செலுத்த முடியாத ஒரு தனி மனிதனாவே அவன் போயிடுறான் பாருங்க. இது வந்து எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். இது தேவையா? இதனால மட்டும் இல்லைங்க, அந்த போதை பழக்கத்தினால உறவுகளே கம்ப்ளீட்டா பிரிஞ்சு போற அளவுக்கு இருக்கு இல்லையா? இது எவ்வளவு பெரிய கால கொடுமை. போதை அப்படிங்கிறது இந்த பழக்கமே மிக மோசமான பழக்கம் தாங்க. இதெல்லாம் விட்டு நம்ம ஒரு நல்ல மனிதனா வாழணும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நமக்கு முக்கியம் இல்லையா? இந்த போதை வந்து இன்னைக்கு நம்ம உடம்பு அழிக்கிறது மட்டும் இல்லாம, நம்ம உறவுகளை அழிக்கிறது மட்டும் இல்லாம, நம்ம பிள்ளைகளை அனாதையாக்குறதுமே இந்த போதை தானங்க. இது தேவையா? இப்ப சமீப காலமா ஒரு கலாச்சாரம் உருவாயிருக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் பார்ட்டி தான். ஆவுனா பார்ட்டி, என்ன திரைப்படம் ரிலீஸ் ஆனா பார்ட்டி, வெற்றி அடைஞ்சா பார்ட்டி, ஆடியோ ரிலீஸ்னா பார்ட்டி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை விட வேலை கிடைச்சா பார்ட்டி, குழந்தை பிறந்தா பார்ட்டி, எல்லாத்துக்கும் பார்ட்டிங்க. அது இங்கே இல்லை, கொஞ்சம் வசதி படைத்தவர்கள்லாம் ஈசிஆர் பக்கம் போயிடுறாங்க. ஈசிஆர் பக்கம் பெரிய பெரிய ஹோட்டல்களில் வச்சு அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மது போதை தான் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கப்புறம் தாங்க தெரியுது அங்கே வேற பார்ட்டியெல்லாம் நடக்குதுன்னு. வேற என்ன பார்ட்டி? கொக்கைன், மற்றபடி வேற சில இதை விட போதைப் பொருள்கள் அதிகமாக பயன்படுத்தி அது இவ்வளவு தூரம் லாங்கில் போய் அவங்க அந்த போதையை பயன்படுத்தி அந்த பார்ட்டி கொண்டாடுறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது நம்மளுடைய வாழ்வை சீரழிக்குதா இல்லையா? என்னைய கேட்டால் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு. இந்த கடமை அவன் பையன் வந்து பையனோ பொண்ணோ ஒரு டீனேஜுக்கு பிறகு நம்ம அவங்கள கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்னென்ன மாதிரி போதை பழக்கத்துக்கு எது அடிமையாயிடுறாங்களா இல்லையாங்கிறத நம்ம கண்டிப்பாக கவனிக்கணுங்க. போதைகளுக்கு ஒரு கோடு வேடு வச்சிடுறாங்க. இதை படிக்க படிக்க தாங்க நிறைய விஷயங்கள் வெளியே வருது. கோடு வேடு வச்சுக்கிறாங்களாம், ஜாயிண்டுங்கிறேன் அதுங்கிறேன் என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு தாங்க கரெக்டாக தெரியுது. அந்த பர்டிகுலர் போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் அந்த பேரே தெரியும். இதை நம்ம பெற்றோர்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். இதை இந்த போதை இல்லாத ஒரு உலகத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். ஆக இனி வரும் காலங்களில் நம்ம வந்து இந்த போதையிலிருந்து விடுபடுறதுக்கு பார்க்கணும். இப்போ நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டார். இவரை மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்கங்க, ஆனால் யாருக்குமே தெரியல. அன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த போதை பழக்கத்தில் இருக்கிறோம், அப்படி நம்ம சாப்பிட்டுட்டு போனால் யாருக்கும் தெரியலை, நம்ம வந்து நம்ம குடித்ததோ நம்ம போதை இதில் இருக்கிறதோ யாருக்கும் தெரியலன்னு நீ நினைக்காதீங்க. இது வந்து உடல் ரீதியாக நிறையா பேருக்கு வந்து விஷயத்தை காட்டி கொடுத்துரும். பல நாள் திருடன் ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டுவான். இதுதாங்க நியதி, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நம்ம வந்து போதை இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அதனால தயவு செய்து இந்த மாதிரி பழக்க வழக்கத்துக்கு போகாம ஒரு நல்ல மனிதர்களாக நம்மளுடைய குடும்பத்தோடு ஆரோக்கியமான முறையில் சந்தோஷமான வாழ்க்கையில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வோம்.